அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பிரண்டை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை சட்னி செய்கிறதுக்கு பிரண்டை எடுத்துருக்கேன். அது நார் இருக்கும், நல்லா உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். பிரண்டை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மிளகா வத்தல், புளி, சின்ன வெங்காயம், உப்பு, பிரண்டை, கொத்தமல்லி இலை, தேங்காய். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம பிரண்டையை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நம்ம போடும்போது க்ரீன் கலரில் இருக்கும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். பிரண்டை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் நம்ம சின்ன கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புளி, மிளகா வத்தல், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறதுட்டிக்கும் நல்லா நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு எல்லாம் செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த பிரண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு 10 நிமிஷத்தில். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. pirandai chutney ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. pirandai chutney ரெடி. இப்போ இதில் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிற பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லா சூடாயிருச்சு. அதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து பிரண்டை சட்னியில் ஊற்றிக்கலாம். தாளித்து பிரண்டை சட்னியில் ஊற்றியாச்சு. தாளித்து பிரண்டை சட்னியில் ஊற்றியாச்சு. pirandai chutney ரெடி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pirandai chutney ரெடி. இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்லாம். நான் பச்சைப்பயிறு தோசை பிரண்டை சட்னியோடு வச்சு சாப்பிட்ருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.